மாசமும் நம்ம கிரிவலம் வர்றது இந்த இடத்துல தான் வந்து கூட்டு விண்ணப்பம் வைப்போம். நம்ம அடியார் பெருமக்களுக்காக ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே அவங்களுடைய கோரிக்கை வந்து சொல்லியிருப்பீங்க. அதுதான் நம்ம சாமி கிட்ட ஒவ்வொரு மாசமும் நம்ம வந்து சொல்றோம். அதனால முதல்ல எல்லாருடைய பிரச்சனையும் நீங்கணும் அப்படின்னு சாமி கிட்ட ஆத்மாத்மா பிரார்த்தனை பண்ணி திருஞான சம்பந்தருடைய நெடுங்கள பதிகத்தை பாராயணம் செய்யறோம். அதன் மூலமா ஞான சம்பந்தர் அந்த பதிகத்தை பாடி சாமிக்கு அருள் பெற்ற மாதிரி அடியார் பெருமக்களோட எல்லா பிரச்சனையும் நீங்கும். திருச்சிற்றம்பலம். மறையுடையாய் தோளுடையாய் வாசனை மேல் வளரும் இறையுடையாய் இஞ்சகனே என்றுன்னை பேசிடலாம். முறையுடையாய் குற்றமோராய் கொள்கையினால் உயர்ந்த நிறையுடையாய் இடங்களையாய் நெடுங்கடலும் திருச்சிற்றம்பலம். இறைவன்கிட்ட நம்முடைய பிரார்த்தனை எல்லாம் சங்கல்பமா வச்சாச்சு, பொது பதிக்கு மாறியாச்சு. அடுத்து எல்லாருக்கும் பல்வேறு விதமான நோய் ஏற்படுது. அந்த உடல் ரீதியா பிரச்சனை ஏற்படாம எல்லாருடைய உடல் நலமும் சிறப்பாகவும் எந்த ஒரு அவமதியும் இல்லாம சுவாமி பாதுகாப்பா கவசம் மாதிரி இருக்கிறதுக்காக ஓத வேண்டிய பதிகம் திருநீற்று பதிகம். அந்த திருநீற்று பதிகத்தை பாடும் மூலமாக அவனுடைய எல்லா பிரச்சனையும் சாமி நீக்குவார். திருச்சிற்றம்பலம். மந்திரமாவது
வானவர் மேலது நீரே, சுந்தரமாவது நீரே, துதிக்கப்படுவது நீரே, தந்திரமாவது நீரே, சமயத்தில் உள்ளது நீரே, செந்துவர் வாயுமை பங்கன் ஆலவாயான் நீரே.
திருச்சிற்றம்பலம். மக்களுக்கு எத்தனையோ பேருக்கு திருமணத்துல தடை ஏற்படுது. அந்த திருமண தடையை நீக்கி இறைவன் திருவருளால அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சிறப்பான ஒரு மன வாழ்க்கை கிடைக்க வேணும் அப்படின்னு சுவாமி கிட்ட பிரார்த்தனை பண்றோம். உங்களுடைய பிரார்த்தனை ஏற்று இறைவன் திருமணமாகாத அந்த அடியார் பெருமக்களுக்கு சிறப்பான முறையில நல்ல வரன் கொடுத்து திருமணத்தை நடத்தி வைப்பாரு. அதற்காக இறைவனிடம் திருமண தடை நீக்கும் பதிகமான திருமருகல் பதிகம் பாராயணம் செய்யப்படுகிறது. அந்த பதிகத்தை கேட்டு இறைவன் அவங்களுக்கு சிறப்பான மன வாழ்க்கை கொடுப்பாரு. திருச்சிற்றம்பலம். சடையாயனும்
சரணி எனுமால் இளையார் எனுமால் பெருவாய் எனுமால் மடையார் குவளை மலரும் மருதல் உடையாய் தகுமோ இவள் உள்மெலிவே.
மலையார் குவளை மலரும் மருகல் இணையாய் தகுமோ திருச்சிற்றம்பலம். திருமண தடையை நீக்கும் பதிகமா சுவாமி கிட்ட விண்ணப்பம் வச்சாச்சு. இறைவன் ஒவ்வொருத்தருக்கு ஏற்ற மாதிரி அந்த மன வாழ்க்கையை கண்டிப்பா கொடுப்பாரு. சுவாமி கிட்ட பிரார்த்தனை வச்சு விரைவில் உங்களுடைய கோரிக்கையை நிறைவேறும். அடுத்து திருமணம் நடந்துருச்சு. திருமணம் நடந்தும் எத்தனையோ அடியார் பெருமக்களுக்கு புத்திரபாக்கியம் இல்லாம இருக்காங்க. அவங்களுக்கும் இறைவன் திருவருளால சிறப்பான முறையில புத்திரபாக்கியம் அனுபவத்துக்காக திருவெண்காட்டு பதிகம் போடப்படுகிறது. இதன் மூலமாக இறைவன் அவங்களுக்கு நிச்சயமா புத்திரபாக்கியத்தை அருள்வார். திருச்சிற்றம்பலம். கண் காட்டும் முதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டும் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் மென்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே. வேலடையா பிரிவு எய்தும் பிள்ளையினோடுள்ள நினைவு ஆயினவே வரம் பெறுவர் ஐயுற வேண்டாம் என்றும் வேல் என தோல் உமை பங்கன் என் காட்டு முக்குழலி தோய்வினையார் அவர் தம்மை தோயாவாம் தீவினையே. திருச்சிற்றம்பலம். இறைவன்கிட்ட புத்திரபாக்கியத்துக்கான பதிவும் வச்சாச்சு. அடுத்து எத்தனையோ பேரு வேலை வாய்ப்பு கம்மியாகவும் வருமானம் இல்லாம தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு சிறப்பான முறையில வேலை வாய்ப்பு அமைது அவங்க சிறப்பான முறையில வருமானம் பெற்று செலவுக்கு மீறிய வருமானம் கிடைச்சி இறைவன் திருவருளால பொருளாதாரத்துல அவங்க எந்த சிக்கலும் இல்லாம மேலும் மேலும் வருமானம் கிடைச்சி சிறப்பா வாழணும்னு சுவாமி கிட்ட திருவாவடுதுறை பதிகத்தை விண்ணப்பமா வைக்கிறோம். இந்த பதிகத்தின் மூலமா இறைவன் அவங்களுடைய பொருளாதாரத்தெல்லாம் நீக்கி பிரச்சனை நீக்கி சிறப்பான முறையில பொருளாதாரத்தை வாரி வழங்குவார். திருச்சிற்றம்பலம். இடரினும் தளரினும்
எனது நூல் தொடரினும் உணகலல் தொழுதெழுவேன். கடல் தனில் அமுதோடு கலந்த நஞ்சை மிடரினில் அடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதுள் நமக்கில்லையே. அதுவோ உனது அருள்.
திருச்சிற்றம்பலம். சுவாமி கிட்ட பொருளாதாரத்துக்கான பிரச்சனையும் விண்ணப்பம் வச்சாச்சு. கண்டிப்பா இறைவன் பொருளாதாரத்தையும் கொடுப்பார். இப்ப முக்கியமான விண்ணப்பத்தெல்லாம் சுவாமி கிட்ட விண்ணப்பம் வச்சாச்சு. ஒரு சில விண்ணப்பங்கள் வந்து வெளியே சொல்ல முடியாத விஷயங்களா இருக்கும். அந்த விண்ணப்பமும் சேர்த்து இறைவன் திருவருளால சுவாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கிறோம். அந்த விண்ணப்பத்தின் மூலமாக இறைவன் அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி பண்ணுவாரு. அதனால ஆத்மார்த்தமா அந்த பதிகத்தை நாங்கள் பாராயணம் பண்ணும்போது அந்த விண்ணப்பத்தை சுவாமி கிட்ட விண்ணப்பம் வைக்கும்போது கண்டிப்பா அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் நீங்கிடும். அதனால திருநாவுக்கரச பெருமானுடைய சொற்றுணை வேதியர் பதிகத்தை, ஏன்னா கடல்ல அவர் கட்டி போட்ட போது கூட அந்த கல்லே மிதக்கி வந்து அதை காப்பாத்தாச்சு. அது மாதிரி நமக்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனையெல்லாம் நீக்கி பெருமான் நம்மளுக்கு சிறப்பான வாழ்க்கை தரணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆத்மார்த்தமா அவங்களுடைய பிரார்த்தனை எல்லாம் சுவாமி கிட்ட விண்ணப்பமா வைங்க. இந்த பதிகத்தின் மூலமா உங்களுடைய விண்ணப்பத்தெல்லாம் சுவாமி கிட்ட அனுப்பிடுவோம். திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதி வானவன்
ஒற்றுமை இருந்தடி பொருந்த
கை தொழ கற்றுணை
கற்றுணை பூட்டியோர்
கடலில் பாய்ச்சினம்
நற்றுணையாவது நம சிவாயவே.
ஆவாய் கனகத்திரளே போற்றி. திருச்சிற்றம்பலம். இறைவன் கிட்ட நம்மளுடைய விண்ணப்பங்களை எல்லாம் பதிகத்தின் மூலமாக சுவாமி கிட்ட விண்ணப்பமா வச்சாச்சு. இறைவன் நிச்சயமா நம்மளுடைய எல்லா கோரிக்கையும் இங்க இருக்கிற அடியார் பெருமக்கள் அடைகிற அத்தனை விண்ணப்பத்தையும் சாமி இப்ப கேட்டாரு. விரைவில் உங்களுடைய அத்தனை பிரச்சனையும் அவர் நிவர்த்தி பண்ணுவாரு. அதனால விண்ணப்பமா சாமி கிட்ட நம்ம பதிகத்தை வைக்கும் போது இசையால தங்களுடைய பிரார்த்தனைய சுவாமி கிட்ட வைப்போம். திருச்சிற்றம்பலம். கிரிவலம் போகும்போதும் தயவு செய்து வேகமெல்லாம் போகாதீங்க, கும்பலா போங்க, அது ரொம்ப சிறப்பு. புரியுதுங்களா? திருச்சிற்றம்பலம்.
தொல்லை சூழும் அல்லலறுத்து ஆனந்தமாக்கியதே எல்லை மறுவாக நெறியளிக்கும் பாதம் வாசகம் எனும்
பிறவி சூழ்ந்தலை நமச்சிவாய வாழ்க.